வணக்கம் சாப்பாட்டு பிரியர்களே, இது நம்ம பழைய சோறு பச்சை மிளகா தாங்க. இன்றைக்கி நல்லா டேஸ்டியான நல்லா கிறிஸ்பியான meen varuval வந்து எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். மீன் வந்து நாம் தவா ஃப்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஆயில் ஃப்ரை பண்ணாலும் சரி, எப்படி பண்ணாலும் நம்ம சேர்த்த அந்த மசாலா வந்து கொஞ்சம் கூட பிரியாமல் இந்த அளவுக்கு வந்து நல்லா மொறு மொறுன்னு எப்படி வந்து நம்ம ஃப்ரை பண்ணணும்னு சொல்லிட்டு வீடியோஸில் நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். வீடியோஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பழைய சோறு பச்சை மிளகாவை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் சப்போர்ட்டை தொடர்ந்து தெரியப்படுத்துங்க. இன்றைக்கி meen varuval பண்ணுறதுக்கு கொடுவா மீன் தான் எடுத்திருக்கேன். இந்த மீன் வந்து கிட்டத்தட்ட முக்கால் கிலோ போல் இருக்கும். மீனை வந்து உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒரு சிலர் வந்து மீன் சமைக்கும் போது அதுலேருந்து நிறைய ஸ்மெல் வருது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மீனை வந்து சரியாக நம்ம சுத்தம் பண்ணாமல் சமைச்சா கூட வந்து அதிகமாக ஸ்மெல் வரும். மீன் வந்து கழுவும் போதில் உள்ளே வந்து ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் வந்து நம்மளுக்கு வந்து அழுக்கு மாதிரி இருக்கும். அதை குச்சி வச்சோ இல்லாட்டி க்ளீனான ப்ரஷ் வச்சோ நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம சமைச்சாலே வந்து அந்த கவுச்சி ஸ்மெல் வந்து மீன் சமைக்கும் போதில் வராமல் இருக்கும். இப்போ இந்த மீன் வறுவலுக்கு தேவையான மசாலா வந்து என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து பத்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த ரெசிபிக்கு வந்து பெரிய வெங்காயம் காட்டில் சின்ன வெங்காயம் தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அடுத்து இதில் வந்து ஆறு பூண்டு பற்கள், ஒரு துண்டு இஞ்சி வந்து சேர்த்துக்கிறேன். இது கூடயே வந்து ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்து அரை டீஸ்பூன் மிளகு. இது கூடயே வந்து காரத்துக்காக வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் வந்து தனி மிளகாத்தூள் தான் மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். கூடயே கலருக்காக ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் எடுத்திருக்கேன். அடுத்ததான் ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது கூடயே இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு, அரை எலுமிச்சம்பழத்தோட சாறு சேர்த்துக்கலாம். அடுத்ததான் ஒரு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெய் நாம் ஏன் சேர்க்கணும்னா, மீன் வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கும் போதெல்லாம் அந்த மசாலா வந்து மீன்லேருந்து பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக தான் இந்த எண்ணெய் வந்து நம்ம சேர்க்குறது. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு மசாலா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ இது கூட வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம வீட்டில் வந்து இடியாப்பத்துக்கு பயன்படுத்துகிற அந்த பச்சரிசி மாவு தான் நான் சேர்த்துருக்கேன். அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் போல் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இந்த பச்சரிசி மாவு கார்ன்ஃப்ளவர் மாவு நம்ம ஏன் சேர்க்குறோன்னா, இது சேர்க்கும் போதெல்லாம் meen varuval வந்து நல்லா மொறு மொறுன்னு நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எதாவது தேவைப்பட்டால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா வந்து ரெடியாக இருக்குது. இதில் வந்து நாம் ஏற்கனவே க்ளீன் பண்ணி வச்சுருக்க இந்த மீனை எடுத்து சேர்த்துக்கலாம். மீனில் மசாலா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இது போல் வந்து நல்லா தடவி விட்டுடலாம். இன்னொரு விஷயம் வந்து நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, மீனை வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு தண்ணியை வந்து ஒரு வடிகிணத்தில் வச்சு நல்லா வந்து ஃபில்டர் பண்ணிடுங்க. அதில் இருக்க தண்ணிங்க வந்து கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. தண்ணியோடு நம்ம மசாலாவில் போடும் போதில் மசாலா இன்னுமே தண்ணி விட்ட மாதிரி ஆயிரும். அதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போதில் மசாலா எண்ணெயிலே பிரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து மீனில் வந்து தண்ணி வந்து குறைவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
இப்போ இந்த மீனில் வந்து மசாலா எல்லாத்தையும் வந்து தடவி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை வந்து இந்த மசாலாவில் வந்து நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். குறைஞ்சது அரை மணி நேரமாச்சும் ஊற வச்சுக்கோங்க. உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் கூட ஊற வைக்கலாம். எந்த அளவுக்கு வந்து இந்த மசாலாவில் வந்து மீன் ஊறுதோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போதில் மசாலாவும் பிரிஞ்சு வராமல் இருக்கும். இப்போ இந்த மீனை வந்து மசாலாவில் வந்து ஊற வச்சு ஒன்றரை மணி நேரம் ஆச்சு. இதை வந்து நான் ஃப்ரிட்ஜில் தான் வச்சு எடுத்திருக்கேன். நார்மலாக ஃப்ரிட்ஜில் வச்சாலே போதும், ஃப்ரீசரில் வைக்கணும்னு சொல்லி அவசியம் இல்லை. உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு விருப்பம் இல்லாட்டி தட்டில் போட்டு ஃபேன் காற்றுல கூட நீங்கள் வச்சு எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு மசாலா வந்து நல்லா ஊறி இருக்கோ அந்த அளவுக்கு வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போதில் மசாலா பிரிஞ்சு வராமல் இருக்கும். இன்றைக்கி இந்த மீனை வந்து ஆயில் ஃப்ரை பண்ணி தான் எடுக்க போகிறேன். எங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணாதான் பிடிக்கும். உங்களுக்கு வந்து தோசை தவாவில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணனாலும் பண்ணிக்கலாம், அதுவுமே நல்லா தான் இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மீனை சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மீனை சேர்த்த உடனே வந்து நம்ம டக்குன்னு திருப்பி விடக்கூடாது. அந்த மாதிரி பண்ணும்போதில் மசாலா பிரிஞ்சு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மீன் வந்து ஒரு சைடு வந்து நல்லா ஃப்ரை ஆன பிறகு தான் நம்ம திருப்பி விடணும். இப்போ பாருங்கள், இந்த மீன் வந்து ஒரு சைடு வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் தான் வந்து இதை நம்ம திருப்பி போடணும். இந்த மாதிரி நம்ம செஞ்சால் மட்டும்தான் அந்த மீன்லேருந்து மசாலா வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். மீன் வந்து ஒரு சைடு வந்து வேகிறதுக்கு முன்னாடி நம்ம திருப்பி போட்டோன்னா மசாலா வந்து எண்ணெயோடையே வந்து ஒட்டிக்கும். இதை திருப்பி போட்டுட்டு இன்னொரு சைடும் வந்து இது மாதிரி நல்லா கிறிஸ்பியாக வர்ற வரைக்கும் நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த meen varuval வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். நம்ம சேர்த்த மசாலா வந்து மீனில் வந்து எந்த அளவுக்கு வந்து நல்லா ஒட்டி பிடிச்சிருக்கு பாருங்கள். கொஞ்சம் கூட மசாலா உதிரவே இல்லை. அதே சமயம் மீனுமே நல்லா மொறு மொறுன்னு ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இப்போ இந்த மீனை எடுத்துகிட்டு இந்த எண்ணெயை காட்டுறேன் பாருங்கள். எண்ணெயில் கொஞ்சம் கூட மசாலா உதிர்ந்து போகாமல் எண்ணெய் வந்து நல்லா கிளியராக இருக்கும். நம்ம ஊற்றின எண்ணெய் எப்படி ஊற்றினோமோ அதே மாதிரி வந்து எண்ணெய் வந்து நல்லா கிளியராக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கூட அந்த எண்ணெயில் மசாலா உதிர்ந்தே போயிருக்காது. நான் சொன்ன அளவுகள் படி நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்களும் வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் வந்து நல்லா உதிராமல் நல்லா மொறு மொறுன்னு meen varuval வந்து சூப்பராகவே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லா வீடியோலையும் கேட்குறது தாங்க. போகிற போக்கில் அந்த வீடியோஸ்க்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு போங்க. வீடியோஸ் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட்டும் பண்ணுங்கள்.